பதவியின் பெயரால், அமைப்பின் பெயரால், கட்சியின் பெயரால், ஜமாத்தின் பெயரால் பிளவுபட்டு போன முர்தத்தாய் காபுராய் நிற்கக்கூடிய ஒரு கூட்டத்தில் எங்களை சேர்த்து விடாதே. இணக்கத்தை ஏற்படுத்து, வலுவை ஏற்படுத்து. 126 கோடி இந்திய மக்களில் 26 கோடி பேர் வழி தெரியாமல் புலியின் கையிலே அகப்பட்டதை போல இந்திய தேசத்திலே வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். இனி நாங்கள் கலிமா சொல்ல முடியுமா? இனி எங்கள் பள்ளிவாசலில் பாங்கு சத்தம் தடை செய்யப்படுமா? எங்கள் பள்ளிவாசல்கள் இடிக்கப்படுமா? சரிகை சட்டம் அப்புறப்படுத்தப்படுமா? எங்கள் கண்ணுக்கு முன்னால் எங்கள் மனைவிமார்கள் கற்பழிக்கப்படுவார்களா? எங்கள் கண்ணுக்கு முன்னால் எங்கள் தாய்மார்கள் கொல்லப்படுவார்களா? எங்கள் கண்ணுக்கு முன்னால் எங்கள் பிள்ளைகள் கொல்லப்படுவார்களா? அந்த நிலையிலே எங்களை ஆக்கிவிடாதே. எதிர்கொண்டு போர் புரிகின்ற வீரமறவர்களாக எங்களை ஆக்கு. அதற்கான கூலியை எங்கள் உடல் முழுவதும் காயங்களை நீ தந்து.